இப்போ நம்ம பூண்டு வச்சு ஒரு பொடி தான் செய்ய போகிறோம். அது பூண்டு மல்லி வர மல்லி வச்சு ஒரு பொடி செஞ்சு இட்லிக்கு வைக்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், காரமாகவும் இருக்கும். நல்லா இட்லிக்கு தோசைக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் முதல்ல ஒரு முப்பது பட்டை மிளகா போட்டிருக்கேன், வர மிளகா. அது என்னென்னா இந்த மிளகாய் எங்களுக்கு காரம் இல்லை, அதனால் நான் அதிகமாக போட்டிருக்கேன். காரம் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது சுத்தமாக காரமே இல்லை இந்த வாட்டி வாங்கின மிளகா, அதனால் நான் வந்து கூடுதலாக போட்டிருக்கேன். அது நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். லைட்டாக ப்ரௌன் ஆனோடனே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அடுத்தது இப்போ நான் வந்து புளி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அந்த காரம் தெரியாமல் இருக்கிறதுக்காக புளி வேணால் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான் இதெல்லாம். புளி வந்து அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேன். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு பொரிச்சிக்கணும். நல்லா பொரித்து விட்டுட்டு பொரிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ அதோட ஒரு புடி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அந்த புளியோடே போட்டுட்டோம்னா அதோடய சேர்ந்து இதுவும் வறுபட்டுக்கணும். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு அது ட்ரை ஆகணும். அந்த கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலையாக இருக்குது. நம்ம காஞ்ச கருவேப்பிலை லைட்டாக காஞ்சிருந்தால் கூட போட்டோம்னா சீக்கிரம் வறுபட்டுடும். ஆனால் பச்சையாக போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் பச்சை கருவேப்பிலை போடுறேன். அது அப்படியே பெரட்டி பெரட்டி அந்த எண்ணெய் சட்டியிலே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே நல்லா பொரிஞ்சு நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த புளியும் பொரிஞ்சிரும், அதுவும் பொரிஞ்சிரும். இப்போ அதோட இதை பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே வாணலியில் லைட்டாக பொ பரட்டி பரட்டி விட்டு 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 பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிட்றேன் தட்டில் வச்சுட்டு. அடுத்தது பூண்டு நான் வந்து சின்ன பல் பூண்டாக இருக்கிறதுனால ரொம்ப உரிக்கலை, அப்படியே போட்டுட்டேன். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா லைட்டாக உரிச்சிட்டு கூட லைட்டாக தட்டிட்டு போட்டுக்கலாம் நீங்கள். நான் வந்து ரொம்ப பொடி பூண்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பொடி பூண்டு தான் போட்டிருக்கேன். அதனால் தோல் அதில் உரிக்க முடியாது, அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் பெரிய பூண்டாக இருந்துச்சுனாக்கா லைட்டாக தட்டி தோல் உரிச்சிட்டு கூட போட்டுக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். அது வந்து மல்லி மட்டும் லைட்டாக தான் வறுக்கணும், ரொம்ப வறுத்துடக்கூடாது. ரொம்ப வறுத்துட்டோம்னா ஒரு மாதிரி கசக்கும். அதனால் லைட்டாக வறுத்துங்க, லேசாக தான் வறுக்கணும். நல்லா சூடு வந்து ஒரு வாசம் வந்தோடனே எடுத்துடணும். இப்போ எடுத்துகிட்டு நான் அதுக்கு தேவையான அளவு உப்பும் வச்சுக்கிறேன் அதில். இப்போ எல்லாத்தையும் எடுத்து நான் மிக்சி கப்பில் போட போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு பூண்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மிளகாயெல்லாம் எடுத்து போடணும். ஃபஸ்ட்டு பூண்டை தனியாக எடுத்து வச்சிருவோம், கடைசியாக தான் போடணும் பூண்டு, இல்லைன்னா மிளகா அரைப்படாது. இதுக்காக தான் ஃபஸ்ட்டு மிளகா, மல்லி, கருவேப்பிலை, புளி எல்லாத்தையும் போட்டு அடிச்சுக்கணும். உப்பு எல்லாத்தையும் போட்டு அடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து அரைப்படும். பூண்டை முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு சுற்றி சுற்றிங்க நல்லா. இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டு அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ நான் மிக்சியில் அடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மிளகாலாம் நல்லா அடிபட்டுரும்.
இப்போ அரைச்சிட்டேன் பாருங்கள். ஓரளவு அரைப்பட்ட பிறகு இப்போ வந்து நான் அந்த பூண்டை போடுறேன். பூண்டு வந்து ரொம்ப வதக்கலை, லேசாக தான் வதக்கியிருக்கேன். நல்லா வதக்கிட்டோம்னா வாசம் போயிடும். அதனால் லேசாக வதக்கிட்டு சூடு வந்தோடனே எடுத்துடணும் பூண்டு. இப்போ வந்து சுற்றிட்டா மறுபடியும் சுற்றி நல்லா நல்லா சுற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பூண்டு எல்லாமே நல்லா அரைப்பட்டுட்டு தோலோடு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும் பூண்டு. இப்போ malli poondu podi தயாராகிட்டு. இது இட்லியோட சுட சுட இட்லியோட சாதத்தோட தயிர் சாதத்தோட எல்லாம் சாப்பிட செமையாக இருக்கும். இப்போ நான் அதை வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் அதை இட்லி கூட வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா அரைப்பட்டுரும். இப்போ இட்லியில் வந்துச்சு நடுவில் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி, இது வந்து புளி வச்சதுனால ரொம்ப காரம் இருக்காது. புளி இல்லைன்னா காரமாக தெரியும். புளி வேணான்னா விட்டுருங்க. இப்போ அருமையான பூண்டு பொடி தயாராகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஸ்கூலுக்கும் கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம், தயிர் சாதத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வேணுன்னா வெல்லம் வச்சுக்கலாம். நான் வெல்லம் வைக்கலை. கொஞ்சோண்டு வேணால் அதில் டேஸ்ட்டுக்கு வெல்லம் கூட வச்சு நுணுக்கிக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் வைக்கலை. இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.